Hello friends, good morning. இது மண்டே மார்னிங். நேற்று நைட் நம்ம அடை தோசைக்கு ஊற வச்சோம் இல்லையா, அது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடியாகி இருக்குது. நம்ம இன்றைக்கி அடை தோசைக்கு அரைக்கணும். நான் இப்போ இல்லை, கொஞ்சம் லேட்டாக பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறம் அரைக்கலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி மார்னிங் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் அதோ ஒரு பிளான்ட் இருக்குல்ல, அது சன்ஃப்ளவர் பிளான்ட்டு. என் சின்னதுக்கு வந்து ஸ்கூலில் கொடுத்துருந்தாங்க. இன்னும் அதை ரெடி பண்ணி வைக்கல, பாட் இல்லை. ஸோ பாட்டு வாங்கிட்டு அதை வெளியே வைக்கலான்னு வச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் இப்போ மார்னிங் கெட்டில்லாம் வாஷ் பண்ணிட்டு தண்ணி சூடு பண்ணி வச்சிட்டோன்னா பசங்க எழும்பும்போது எல்லாருக்குமே மார்னிங் எழும்புனதை குடிக்கிறதுக்கு வார்மாக இருக்கும். அதான் பண்ணிகிட்ருக்கிறேன். மார்னிங் எழும்புனதுமே வார்ம் வாட்டர் குடிக்கிறது உண்டு. நானாகட்டும் பசங்களாகட்டும் எல்லாருமே குடிப்போம். ஸோ அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி பசங்களுக்கு கார்ன் ரைஸ். ஸோ நம்ம கார்ன் வேக வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். அப்புறம் இன்றைக்கி லஞ்சுக்கு தக்காளி தக்காளி குழம்பு பண்ணலான் இருக்கிறேன். கார்ன் வே வெந்துடுச்சு. ஸோ ரைஸை வேக வச்சிடலாம். இப்போ தக்காளி குழம்புக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டோம்னா தக்காளி குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். தக்காளி குழம்புக்கு கொஞ்சம் ஆயில், அப்புறம் கடுகு, சீரகம், அப்புறம் ட்ரை சில்லி. இனி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு தக்காளி குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்போ என்னோடய ஃப்ரெண்ட் ஹாஸ்டலில் இருந்தால் அவளுக்கு அடிக்கடி தக்காளி சாதம் அவளோட ஹாஸ்டலில் பண்ணுவாங்க. அவள் எடுத்துகிட்டு வருவாள். நான் என்னோட வீட்டிலேருந்து பண்ணிட்டு வர என்ன லஞ்சாக இருந்தாலும் அது அவளுக்கு கொடுத்துட்டு அவள் தக்காளி குழம்பு எடுத்துகிட்டு வரனால நான் அவளோட லஞ்சை சாப்பிடுவேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு தக்காளி குழம்பு. ஆனால் இங்கே என் வீட்டில் இவங்களுக்கு பிடிக்காது, ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அதனால எப்போவாச்சும் நான் பண்ணுவேன் தக்காளி குழம்பு. அப்புறம் கொஞ்சம் புளி, இனி கொஞ்சம் இது வேகட்டும். அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். இது ஆக்சுவலாக பசங்களுக்கு ஸ்கூலில் லஞ்ச் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு இப்போ தான் வரும் மார்னிங். டெய்லி இந்த மாதிரி வந்துடும் மார்னிங் அவங்களோட லஞ்சு. இப்போ தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய், அப்புறமா சில்லி பவுடர், கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் ஜீரகம், அப்புறம் ஒரு சின்ன பூண்டு எல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. அதில் இனி தேங்காய் அரைச்சி வச்சிருந்ததை ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி வச்சு அதை கொதிக்க விட்டுடலாம்.
ஓகே, நீ கொதிக்கட்டும். இந்த கார்ன் வெந்துடுச்சு, நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பொங்கல் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன் கப் ரைஸ்க்கு பச்சரிசி ஒன் கப்புக்கு முக்கால் கப் பாசிப்பருப்பு போடுவேன். இங்கே தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு பேக் பண்ணுறதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடு, சரியா?
பசங்களுக்கு வந்து கார்ன் ரைஸ் அது பேக் பண்ணணும்.
இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் லஞ்ச்.
அவங்களும் டெய்லி லஞ்ச் எடுத்துகிட்டு தான் போவாங்க. இங்கே உள்ள லஞ்ச் அவங்களுக்கு பெருசாக பிடிக்காது.
ஸ்கூல் லஞ்சில் இன்னைக்கு இட்லி சாப்பிடு.
அங்கே பக்கத்துலேயே ஷாப்பெல்லாம் இருக்குது, பட் நம்மளோட டேஸ்ட்டில் இருக்காது. ரைஸே இருக்காது மேக்ஸிமம். ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பிடிக்காதனால தான் வீட்டில் எடுத்துகிட்டு போவாங்க.
ம் போ தர்ஷனா, போமா, போய் ப்ரஷ் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
இது வந்து கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ்லாம் போட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிடலாம். ஓகே, நீ பொரியல் ரெடி ஆகட்டும்.
இங்கே ரசம் எடுத்து தனியாக பவுலில் வச்சிடலாம். இங்கே கார்ன் கட் பண்ணி வைக்கணும் அவங்களுக்கு, பசங்களுக்கு கார்ன் ரைஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஈஸியாக இருக்கும். ஓகே, கார்னும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கார்ன் ரைஸ்க்கு எடுத்துகிட்டு பேலன்ஸ் வந்து பசங்க வந்து சாப்பிடுவாங்க, இல்லை நான் சாப்பிடுவேன், அவங்களுக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடுவேன், அப்படி போயிடும். கேரட் பீன்ஸும் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இது ஜூஸ்க்கு dry fruit milk shake. Night ஊற வச்சுருந்தோம் இல்லையா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே, அதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கேன். கூடவே பாதாமும் பீல் பண்ணி போட்டுட்டு தென் பால் ஊற்றி அடிச்சிட வேண்டியதுதான். சுகர் எதுவுமே வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம டேட்ஸ் போட்டிருக்கோம், அதுலேயே நம்ம ஸ்வீட்னஸ் இருக்கும். இது பசங்களுக்கு கார்ன் ரைஸ் பேக் பண்ணிகிட்ருக்கிறேன். என் சின்னது வந்து இன்றைக்கி ஸ்கூலில் தான் சாப்பிட்றா. கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் குக்கம்பர். ஸ்நாக்ஸுக்கு கிரேப்ஸ் வச்சுருக்கிறேன், அப்புறம் வாட்டர் பாட்டில், அவ்வளோதான். இப்போ பசங்களை ஸ்கூல்லெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு நான் வந்து அடை தோசைக்கு அரைக்க போகிறேன். அடை தோசைக்கு மாவும் ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா நீட்டாக அரைஞ்சி வந்துடும். நல்லா சைட்லேயே ஒரு இது இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
மாவும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுட்டேன்னா நைட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நாளைக்கு மார்னிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இன்றைக்கி இப்படி தான் டே போச்சுது. அவசர அவசரமாக மார்னிங் பசங்களுக்கு சமையல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி மாவும் அரைச்சி வச்சுட்டேன். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.